பொங்கப்பள்ளி சுப்பையா பெறுவதற்கு சாக்கோட்டையா, முள்ளாங்காடா, கோட்டையூரா, புதுப்பட்டியா, நந்தியூரா, கப்பலூரா, வெட்டி வயலா, கோழிக்கார பட்டியா, சொக்கலிங்க முன்னூரா, கோட்டையூரா, காலனூரா, கண்டனூரா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக கே புதுப்பட்டி. மேம்பட்டு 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 மேம்பட்டு. இரண்டாவதாக முள்ளாங்காடு கரிக்கடி செல்லக்கு நம்பலாம். மூன்றாவதாக கோழிக்காரப்பட்டியைச் சேர்ந்த ராமையாபுரம் நினைவாக பி எஸ் ஆர் பைசால். கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக சொக்கலிங்கம் ராமகிருஷ்ண நினைவாக சக்தியா, கால நூறா, கோட்டையூரே ராமையா நினைவாக சிவராமன் கலை ஆலோசனா. ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் ரமேஷ் மேலப்பட்டு சென்று மெதுவா மெதுவா போட்டா.
ஆ அப்படியே அப்படியே
இரண்டாவதாக முத்தை கருப்பர் மாறார். முதலாவதாக புதுப்பட்டி, இரண்டாவதாக வைகைவயல், மூன்றாவதாக பரணி செல்வி kottaiyur அருணேம்பாள் மரபில், ஆறாவதாக கோழிக்காரப்பட்டி ராமையாம்பலம் நினைவாக வீட்டலைக்காடு பைசால். பதினோரு வண்டிகளும் நீயா நானா என கடுமையான போராட்டம்.
ஸ்லோ போய்
தம்பி பின்னாடி போயிருங்க, இந்த கம்பாட்டம் முன்னாடி போக. நடைபெற்று முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு புதுப்பட்டி கே அம்பாள், இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு சாக்கோட்டை கோதையம்பாள் மரம் எழுதிதம்பா, மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு எந்த புள்ளி சுப்பையா நினைவாக மதக மாறாக சுபராமன் கலை ஆலோப்லா. இரண்டாவதாக புதுப்பட்டி, முதலாவதாக புதுப்பட்டி, இரண்டாவதாக vairivayal, மூன்றாவதாக பரணி செல்வி. இந்த பைக் யாரு முன்னாடி வாங்க, வீடியோக்கார தவிர வேற யாரும் வராதீங்க. பைக் வேற விட்டு வேற விட்டுங்க டிரைவர் அண்ணா, அந்த கருப்பு டி ஷர்ட் கலை ஆலோப்லா சிவராமன் அவரது மாடு முதலாவதாக. இரண்டாவதாக வைகை வயல் சி முத்து கருப்பர் சுனாய் ஓட்டி வருகின்ற சாரதி சக்திவேல் நாட்டார். மூன்றாவதாக பழனி செல்வி kottaiyur அருணகிரி அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி திருஞானா.
ஓரம் ஓரம் அடிக்கிறேன். போகிறோமா? ஆ ஓரம் அடிங்க.
கடுமையான போராட்டத்தின் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு கே புதுப்பட்டி கே ராமையா நினைவாக வேண்டக்கிய கலை சிவராமன் அவர்களாக
காட்டை தாங்கனே போடவா?
ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகள். பிற நடுமாட்டுக்கான வண்டிகள் பதினாறு வண்டிகள்.
நான்காவதாக புதுப்பட்டி குமராமன் தொகை ஆலோசா இரண்டாவதாக மூன்றாவதாக புதுப்பட்டி கே ராமையா நினைவாக கலை ஆலோசா சிவர் ராமா. நான்காவதாக கோழிக்காரப்பட்டி கருப்பையா அம்பலா பொய்கை முத்தக்கரப்பர் மாறான். கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக சிதம்பரம் அம்பலா. ஆறாவதாக வெற்றியை
ஓடி ஓடி போயிடலாம்.
ஆறாவதாக புதுப்பட்டி கே ராமையா நினைவாக கலை ஆலோசா
அப்புறம் மாடு மாடு ஓடி ஓடி நான் போயிடலாம். அண்ணா ஓட்டிங்க.
பதினோரு வண்டியிலே ஆறு வண்டிகள் தெரியா. தற்சமயம் ஏழாவதாக கோழிக்காரப்பட்டி எஸ்ஆர் ராஜமாணிக்கம். முதல் பரிசு பெறுவதற்கு நரசிங்கப்பட்டு திருகானமா கொத்தரி நாகராஜா மாவிலங்காவிலை சேர்ந்த சுப்பையாவா காட்டாணி சூர்யாவா வெள்ளாமரம் சக்திவேல் நாட்டாரா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் பரவன் செல்வி kottaiyur அருணகிரி அம்பலம்.
ஆ ஓடி ஓடி
ஓட்டியூர் என்ற சாரதி நரசிங்கம்பட்டு திருஞான கவி கோழிக்காரப்பட்டு கருப்பையா அம்பலம். ஓட்டியூர் என்ற சாரதி மாவிலங்காவிலை சேர்ந்த சுப்பையா கண்ணான் கருத்த கண்ணான்.
அண்ணா ஓடி ஓடி.
தற்சமயம் இரண்டாவதாக சொக்கலிங்கபுதூர், மூன்றாவதாக கோழிக்கரப்பட்டி, நான்காவதாக நம்பியூர் முத்துக்கருப்பன் சேர்வாய். வெற்றிவயல் ஈழத்தாரி சிறை கே ஆர் பிரதாஸ். நடுமாறு கொடி போயிருங்க, நடுமாறு கொடிக்கு போயிருங்க. கடுமையான போராட்ட பிறகு ஏழாவதாக வீர்கலைக்காடு பி எஸ் ஆர் பைசல் கோழிக்காரப்பட்டி.
எஸ் ஆர் எம் பைனார். அட்வான்ஸ் பேருங்க, அட்வான்ஸ் திருப்பிக்கங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கோட்டையூரை சேர்ந்த அருணகிரி அம்பலா பரணி செல்வி இணைந்த முதலாவதாக. சாட்சி ஸ்ரீ வீரசேகர உமையாம்பிகை மற்றும் பெரியவந்தம்மன் தேர் திருவிழாவினை முன்னிட்டு சாத்தியடி நாட்டார்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற வாட்டர் பாட்டில் கொடுக்காத, வாட்டர் பாட்டில் கொடுத்து பரிசை கெடுத்துக்காத. முதலாவதாக பரணி செல்வி kottaiyur அருணகிரி. அந்த யாரை பிடிச்சிட முடியாத பரிசு அடிக்க மாட்டேன் பாத்துக்க. யார் வந்தாலும் அறிவிக்க மாட்டேன், யார் வந்தாலும் அறிவிக்க மாட்டேன். எந்த மாதிரி மாடு
போய் மண்ணில் பிடிக்காம
முதல் பரிசு பெறுவதற்கு பரணி செல்வி kottaiyur அருணகிரி அம்பலா. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு செத்தலில் என்பது ராமசோனார் நினைவாக சக்தி சக்தி ஓட்டியவர் என்ற சாரதி நாகராஜ்.
ஓடி ஓடி.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு பரணி செல்வி kottaiyur அருணகிரி அம்பலம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சொக்கலிங்கம் புது ராமன்கோனார் நினைவாக சக்தி. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கோழிக்காரப்பட்டி கருப்பையாம்பலம் பொய்கையிலை சேர்ந்த முத்தைக்கரப்பர் மாறார். நான்காவதாக நம்பியூர் முத்தைக்கரப்பன் தேர்வை வெட்டி வயல் ஈழ காளி துணாய் கே ஆர் பிரதாப். வந்துருங்க. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சொக்கலிங்கம் முதல் ராம கோனார் நினைவாக சக்தி. ஓட்டியர் என்ற சாரதி கொத்தரியைச் சேர்ந்த நாகராஜ் வீரராகவபுரம் பச்ச துண்டு பாலா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பொய்கை வேலை சேர்ந்த முத்தக்கரப்பர் மாறன் கோழிக்காரப்பட்டி கருப்பையா அம்பலம். ஓட்டியர் என்ற சாரதி மாவிலங்காவையை சேர்ந்த சுப்பையா கருத்த கண்ணான். இந்த புல்லட் யார் சொன்னா கேட்கணும் என்னாச்சு? தோரங்கட்டி நிப்பாட்டிங்க. மூணாம் மாடு மாட்டை பார்த்தா தான் மாட்டை பிடிக்கும். முத்தக்கருப்பர் மாறன். நான்காவதாக புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக சிவன் கலை ஓட்டியர் என்ற சாரதி ரமேஷ். நான்காவதாக நம்பியூர் முத்தைக்கருப்பன் சேர்வாய். ஐந்தாவதாக பீர்க்கலைக்காடு பி எஸ் ஆர் மைசல் ராமையா அம்பலம் நினைவாக எஸ் ஆர் எம் பைனார். உட்காருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி திருஞானமா கொத்தரி நாகராஜா. நரசிங்கம்பட்டி திருஞானமா கொத்தரி நாகராஜா. பச்சரிஞானமா நாகராஜா. திருஞானமா நாகராஜா. முதலாவதாக பரணி செல்வி. மூன்றாவதாக பொய்கை வயல் முத்தக்கரப்பர் துணை மாறான் கோழிக்காரப்பட்டி கருப்பையாம்பலம். நான்காவதாக நம்பியூர் முத்தக்கருப்பன் தேர்வை வெட்டி வயல் ஈழ காளி துணை கே ஆர் பிரதாப். ஐந்தாவதாக புதுப்பட்டி கலைஞாலோ பிளாக் சிவராமன் கே எஸ் ராமையா நினைவாக முதல் பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி திருஞான முதலாவதாக.
அண்ணா ஓரங்கடி. அண்ணா ஓரங்கடி.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு பரணி செல்வி சிவகங்கை மாவட்டம் kottaiyur அருணகிரி அம்பலமாடு முதலாவதாக. kottaiyur என்ற சாரதி நரசிங்கம்பட்டி திருஞானம்.
வாங்க
மூன்றாவது நான்காவது கடுமையான போட்டு.
மாமாட போயிடவா? ஓடி ஓடி
நினைவாக சக்தி ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தரியை சேர்ந்த நாகராஜ் வச்சத்துண்டு பாலா. ஏ கருப்பா போடா முன்னாடி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக பொய்கையில் முத்தைக்கரப்பர் மாறா கோழிக்காரப்பட்டியை சேர்ந்த கருப்பையாம்பலம். முதல் மாடு எல்கையில போய் அவுட்டாச்சு பரடை செல்வி கோட்டையூரை சேர்ந்த அருணகிரி அம்பலம். அந்த மாட்டினை ஓட்டி சென்ற சாரதி திருஞானம் கவி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கே புதுப்பட்டி மூத்த சாரதி கே எஸ் ராமையா நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் ரமேஷ் மேலப்பட்டி சத்துரு. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சொக்கலிங்க புதூரா பொய்கை வையலா.
ஆ மாடு மாடு
மூன்றாவதாக பொய்கை மேல் முத்தைக்கருப்பர் மாறன் கோழிக்காரப்பட்டி கருப்பையாம்பலம். நான்காவதாக kottaiyur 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 முதம்பரம் அம்பலம்.
யாரும்.
முதல் மாடு பைக் வண்டிக்கு முன்னாடி மூன்றாவதாக
ஓடு ஓடு ஓடு.
நான்காவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலா. ஏய் கவனம் கவனம்.